மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரசாருக்கும் எதிர்க்கட்சியான பாஜக தொண்டர்களுக்கும் இடையே அடிக்கடி மோதல் எழுவது வாடிக்கையாகிவிட்டது. இது தலைவர்கள் மீதான தாக்குதல் வரை வளர்ந்துவிட்டதால் மாநிலம் முழுதும் எப்போதும் பரபரப்பான சூழல் நிலவுவதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. சமீபத்தில் பாஜக எம்எல்ஏக்கள், தலைவர்கள் சிலர் மீது திரிணாமுல் காங்கிரசார் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக எழுந்த புகார் குறித்த வழக்கை கொல்கத்தா ஹைகோர்ட் விசாரித்தது. தாக்குதல் சம்பவம் குறித்து கூச் பெஹார் எஸ்பியிடம் ஆவணங்களுடன் புகார் அளிக்கும்படி பாஜகவை சேர்ந்த சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் Suvendu அதிகாரிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதன்படி Suvendu Adhikari தன் ஆதரவாளர்களுடன் காரில் எஸ்பி அலுவலகம் புறப்பட்டார். அங்கு புகார் கொடுத்த பின் மம்தா அரசுக்கு எதிராக பாஜக நடத்தும் போராட்டத்தில் பங்கேற்கவும் திட்டமிட்டிருந்தார். Suvendu அதிகாரியின் கார் கூச் பெஹாருக்குள் நுழைந்ததும் மர்ம நபர்கள் சிலர் அவரது Convoy வாகனம் மீது தாக்குதல் நடத்தினர். கற்களை வீசியும் செருப்பால் அடித்தும் கோபேக் கோஷம் எழுப்பினர். சிலர் கருப்பு கொடி காட்டினர். சுவேந்துவுக்கு ஆதரவாக பாஜக தொண்டர்கள் திரண்டதால் பதற்றம் சூழ்ந்தது. எனினும் Suvendu வேகமாக காரில் சென்றுவிட்டதால் அங்கு அசம்பாவிதம் ஏதும் ஏற்படவில்லை. இது மேற்கு வங்க அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பவம் குறித்த வீடியோவை வெளியிட்டுள்ள Suvendu Adhikari திரிணாமுல் அரசு மீதான விமர்சனத்தையும் பதிவு செய்துள்ளார். மேற்கு வங்கத்தில் கோர்ட் ஆர்டரை பின்பற்றக்கூட முடியாத சூழல் நிலவுகிறது. கூச் பெஹாருக்கு நான் வருவேன் என நன்கு தெரிந்துதான் மம்தா ஆதரவாளர்கள் என் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். எளிதில் உடைப்படாத புல்லட் புரூஃப் கார் கண்ணாடியை உடைந்துவிட்டது. இதை கொலைவெறி தாக்குதல் என்றே சொல்லலாம். அராஜகத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள மம்தா அதை எதிர்க்கட்சிகள் மீது ஏவி விடுகிறார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. இந்த ஆட்சியில் அதை எதிர்பார்க்க முடியாது எனவும் Suvendu கூறியுள்ளார். சுவேந்துவின் குற்றச்சாட்டை திரிணாமுல் காங்கிரஸ் மறுத்துள்ளது. இது பாஜகவின் திட்டமிட்ட நாடகம் என கூறியுள்ளது. Suvendu Adhikari Convoy மீதான தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என காங்கிரஸ் மூத்த தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி கூறினார். சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய மம்தா அரசு கட்சி தொண்டர்களை ஏவிவிட்டு எதிர்க்கட்சியினரை ஒடுக்க நினைக்கிறது. அதே சமயம் கலவரங்களை உருவாக்கி அதில் அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியில் பாஜகவையும் குறைத்து மதிப்பிட முடியாது. திரிணாமுல் பாஜக இரு கட்சிகளுமே கலவரத்தை தூண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக ஆதிர் ரஞ்சன் கூறினார்.